ஓம் மகா கருணாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோதந்தி பிரசோதயாது. அது இன்றைக்கி எதை பற்றி நாம் பேச போகிறோம், ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தொழில் செய்கிற இடத்துக்கு, வியாபார ஸ்தலங்களுக்கு அல்லது வீடுகளுக்கு இப்போ எல்லாருமே இந்த அட்சரம் வாங்கி வைக்கிறாங்க. இப்போ அச்சரம் வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ எல்லாமே பிரிண்ட்டு, அதாவது ஒரு இப்போ நாட்டு மருந்து கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா இரநூறுவா அல்லது ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ளேயே நல்ல ஸ்ரீ சக்கரம், சுதர்சன சக்கரம், பேச்சியம்மன் எந்திரம், இந்த மாதிரி எல்லா வகையான எந்திரமும் விற்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறையானது அல்ல. ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதேமாதிரி ஒரு தகடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண தகடு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். செம்பு தகடு அல்லது ஒரு வெள்ளி தகடு, இந்த மாதிரி எழுதும்போது அதனுடைய அந்த அச்சரத்தினுடைய மெருகு ஏறும். நான் மெருகு என்பது என்று சொல்வது உருவேற்றுவதை சொல்கிறேன். ரெண்டாவது, இது எல்லாமே பிரிண்ட்டு பிரிண்ட் அடித்து நாங்கள் பூஜையில் வச்சு தரோம்னு சொல்லி நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது வரல. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க, அச்சரம் எழுத்தாணி கையால் எழுதப்பட வேண்டும். கையால் எழுதி அது முறையும், அதாவது அச்சரம் எழுதுறதுக்குன்னு ஒரு தனி சாஸ்திரம் இருக்குங்க. அந்த சாஸ்திர பிரகாரம் எழுதி பூஜையில் வச்சு கொடுக்கும்போது மட்டும்தான் அது வந்து உண்மையான பலனை நமக்கு தருமே தவிர, சும்மா ஏதோ நாட்டு மருந்து கடையில் வாங்குகிறோம் அல்லது ஒரு ஜோதிடரே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி, அதாவது அச்சு அடித்த எந்திரங்கள் எதுவுமே சரியாக வேலை செய்யாது. அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இட இடத்துலையோ அல்லது வியாபார ஸ்தலத்துலேயோ அல்லது வீட்டிலேயோ அச்சரம் வைக்கிறதா இருந்தால் யாராக இருந்தாலும் நீங்கள் கையால் எழுதி தரக்கூடிய அந்த அச்சரத்தை வாங்கி பயன்படுத்தினா மிகவும் சிறப்பு. அந்த மாதிரி அச்சரம் ஏதாவது தேவைப்படும் நண்பர்கள் என்னை காண்டாக்ட் பண்ணீங்களா, உங்களுக்காக வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய குலதெய்வம் இதை வைத்து கையால் எழுதப்பட்ட நமச்சிவாய எந்திரம், பேச்சியம்மன் எந்திரம், இது எல்லாம் உங்களுக்கு வந்து எழுதி முறையாக பூஜை செய்து அதிகபட்சம் பதினைந்துக்கு மேல், அதாவது ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை பூஜையில் வச்சிருந்து தான் தரப்படும். உங்களுக்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அழைக்கவும். நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி.